Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அச்சி முறுக்கு, ரொம்ப சூப்பரான சுவையான அச்சி முறுக்கு, கேரளா ஸ்பெஷல் அச்சி முறுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்னா மைதா, அரிசி மாவு, சீனி, இது மூணுமே சமம் அளவு, மூணுமே ஒவ்வொரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சட்டுன்னு சூப்பராக பண்ணிடலாம் அந்த அச்சி முறுக்கு. மூணுமே சம அளவு எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நான் தேங்காய் பால் ஊற்றி கலக்கிக்கிட வேண்டியதான். நீங்கள் வந்து இல்லை தேங்காய் பால் வேண்டாம், தண்ணி ஊற்றியே நீங்கள் கலக்கிக்கிறேன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் தேங்காய் பால் வச்சு கலக்கிறனால இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். நான் தேங்காய் பால் கூட மூணு ஏலக்காய் அதையும் அதோட மிக்சியில் போட்டு அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அச்சி முறுக்கு செய்கிறதுக்கு என்னோடய பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணுறா. அவள் குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறனால நானும் அவளை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக சரி நீயே பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த அச்சு முறுக்கு தேவையான அளவுக்கு கடைசி ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. அச்சு முறுக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். ஆனால் அச்சு முறுக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். வீட்டில் உள்ள பொருளை வச்சே பண்ணிடலாம். நான் வந்து நான்ஸ்டிக் அச்சு தான் யூஸ் பண்ணுறேன். இரும்பு அச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி சீசனிங் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். சீனி வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அச்சி மாவில் நான் வச்சு நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம சூப்பரான அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பாய்.